thug life திரைப்படத்தின் ஒரு பெரிய பிளஸ் அதில் அமைந்த முத்தமழை பாடல். ஆனால் அது படத்தில் இல்லை. படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் dhee பாடியிருந்த அந்த பாடலை மேடையில் சின்மயி பாடினார். நீண்ட நாட்களுக்கு பிறகு சின்மயி குரலில் அந்த பாடலை கேட்டது அனைவருக்குமே ஒரு இதமான உணர்வை தந்தது. முத்தமழை பாடலின் மையம் பிரிவு துயரம் என்பதனால் தீயின் குரலில் பாடலின் சோகத்தை உயிர்ப்புடன் எடுத்துக்காட்டியது. ஆனால் சின்மயியின் மென்மையான குரலில் காதல் பொங்கியது. ஆனால் சின்மயிக்கு சில பேர் சப்போர்ட் செய்தனர், தீயின் குரலுக்கும் சில பேர் சப்போர்ட் செய்தனர். இந்த நிலையில் முத்தமழை பாடலின் வீடியோ வெளியாகியுள்ளது. இசை வெளியீட்டு விழாவில் சின்மயி குரலில் அந்த பாடலை கேட்டதும் படத்தில் அந்த பாடல் எப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க அனைவரும் ஆர்வமாக காத்திருந்தார்கள். ஆனால் படத்தில் அந்த பாடல் இல்லை என்பது பெரும்பாலான ரசிகர்களின் வருத்தமாக இருந்தது. இந்த பாடல் வீடியோ வெளியானதும் மிகப்பெரிய அளவுக்கு ட்ரோலுக்கு ஆளாகியுள்ளது. அது சம்பந்தப்பட்ட மீம்ஸ்கள் தான் தற்போது வைரலாகி வருகிறது. தியேட்டரில் படம் பார்த்துட்டு முத்தமழை பாட்டு இல்லைன்னு மக்கள் ஒரே அழுகை. அப்புறம் யூடியூப்ல வந்த பிறகுதான் அந்த பாட்டை யூடியூப்ல அப்லோட் பண்ணாமலேயே இருந்திருக்கலாம் என்று சொல்லிட்டு தூங்க போனார்கள். thug life ரிலீஸ்க்கு பிறகு முத்தமழை பாட்டு ஏண்டா படத்தில் வைக்கல அப்படின்னு ஒரு கூட்டமும், முத்தமழை பாடல் வீடியோ ரிலீஸ் ஆன பிறகு நல்ல வேளை படத்துல வைக்கல என ஒரு கூட்டமும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இப்படி கொரியோகிராஃப் பண்றதுக்கு சின்மயி மேடையில் பாடியதையும் கோரஸ் பாடிய அந்த மூன்று பெண்களையும் இரண்டு பசங்களையும் வெவ்வேறு ஆங்கிளில் ஷூட் பண்ணி எடிட் பண்ணியிருந்தா கூட செம்மையாக வந்திருக்கும். இப்படி நெட்டிசன்கள் இந்த பாடல் வீடியோ வெளியான பிறகு ஏகப்பட்ட கமெண்ட்டுகளை கொடுத்து வருகின்றனர்.